வருவதற்கு நீங்கள் தாமிரபரணி ஆறில் உள்ள அணைகள் எல்லாம் அதனுடைய ஷட்டரை திறக்கவில்லை என்று என்னுடைய ஆய்வில் தெரிந்தது. குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ஷட்டர்ஸ் திறந்திருந்தால் இந்த வெள்ளங்களும் என்ற ஊரில் குளங்களை இரண்டாக பிரித்து அவங்க பைபாஸ் போட்டிருக்காங்க. அதனால் தண்ணி என்ன ஆயிருக்கு அப்படின்னா ரொம்ப ஊருக்குள்ளே புகுந்து அதை அந்த வழியை மறைச்சதுனால அங்கே ஆடு மாடுகள் எல்லாம் இறந்ததாக நாங்கள் ஆய்வில் அறிந்து கொண்டோம். அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய கிராமங்களையும் தேவேந்திர குல வேளாளர் சங்கங்களை பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஏன் என்று கேட்டால் இந்த தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள் தான் ஆதி காலத்திலிருந்து விவசாயத்தை கற்றுக் கொடுத்தவர்கள். விவசாயம் எப்படி செய்ய வேண்டும், தண்ணீர் எப்படி போக வேண்டும், மடை எங்கு கட்ட வேண்டும் என்று அவர்கள் அந்த காலத்திலிருந்து அந்த தொழிலை செய்து வந்தார்கள் என்பதை நாங்கள்
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த இடம் வந்து நெல்லை டவுன் கரிக்காதாப்பு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லை கால்வாயில் வந்து வெள்ளம் சூழ்ந்திருக்கு. அந்த இடத்துல வந்து விளை நிலங்கள்ல வந்து வீடு கட்டினதுனால பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அந்த வீடுகளை சுற்றி வெள்ளம் சூழ்ந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வந்து அரசை குறைய கூறக்கூடாது. குறை கூறதுக்கு வந்து எந்த ரூல்ஸுமே கிடையாது. விளை நிலங்கள்ல இந்த மாதிரி வந்து வீடுகளை கட்டுறதுனால எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க.
இதுவரை இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோ இல்லைன்னா வருவாய்த்துறை அதிகாரிகளோ இல்லைன்னா திமுகவை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களோ இதுவரை வந்து அந்த மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல. அது மட்டும் இல்லை, தமிழகத்தினுடைய 4 அமைச்சர்களை வந்து நியமிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க. இதுவரை ஒரு அமைச்சர் கூட மக்களை வந்து பாதிக்கலை. மொத்தம் இங்கே திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் வந்து.
உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பாண்டிய டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
என்னுடைய பெயர் ரமேஷ் தேவேந்திரன். நான் கோயம்புத்தூரிலிருந்து வந்திருக்கிறேன். தியாகி இமானுவேல் சேகரனுடைய பேரன். நான் எதற்காக இங்கே திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் வந்திருக்கிறேன் என்றால், கடந்த 10 நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட மிக பேரிடர், அந்த பேரிடரில் முக்கியமாக அனைத்து தமிழ் குடிமக்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. அதை பார்வையிட்டு நம்முடைய மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் நாங்கள் புள்ளி விவரங்கள் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு கிராமமாக சென்று கொண்டிருக்கிறோம். முதலாவதாக நாங்கள் திருநெல்வேலியிலிருந்து எங்களுடைய அந்த ஆய்வை மேற்கொண்டோம். குறிப்பாக புதிய மலையிலிருந்து வரக்கூடிய, புதிய மலையிலிருந்து பாபநாசம் வரக்கூடிய பின்னக்காயில் கடலில் கலந்து தாமிர ஆற்றில் கலக்கணும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, தாமிரபரணி ஆற்றில் மிக அதிகமான கருவேல் மரங்கள் இருக்கிறதுனால அந்த தண்ணி போக முடியாமல் அந்த தண்ணிகளெல்லாம் மீண்டும் ஊருக்குள்ளே வந்து அதிகமான பாதிப்புகள் வந்திருக்கு. பாதிப்புகள் என்றால் வீடுகள் இடிந்து உள்ளன, கால்நடைகள் இறந்திருக்கின்றன, நிறைய சேதங்கள் அடைந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி ஆறு முழுவதும் நீங்கள் கரைகளை உயர்த்த வேண்டும், நீங்கள் தூர்வார வேண்டும், தூர்வாரி அதனுடைய கரைகளை உயர்த்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளப்பெருக்கு வருவதற்கு நீங்கள் தாமிரபரணி ஆறில் உள்ள அணைகள் எல்லாம் அதனுடைய ஷட்டரை திறக்கவில்லை என்று என்னுடைய ஆய்வில் தெரிந்தது. குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ஷட்டர்ஸ் திறந்திருந்தால் இந்த வெள்ளங்கள் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக பாதிப்புக்குள்ளான கிராமமான வந்த குறுந்துடையார்புரம், காமராஜபுரம், வெள்ளக்கோயில், ராஜகோபாலபுரம், அகரம், வல்லநாடு, பக்கப்பட்டி, கொக்கராங்குறிச்சி, அரபாத் நகர், திருச்செந்தூர்பட்டி, ஆதிநாதபுரம், புளியங்குளம் அனைத்து தேவேந்திரகுல மக்களும் வாழக்கூடிய பகுதியாக இருந்தாலும் தமிழ் குடிகளும் சேர்ந்து வாழ்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாங்கள் ஆய்வில் மேற்கொண்டிருக்கும் போது தூர்வார வேண்டும், அனைத்து குளங்களும் தூர்வார வேண்டும். குறிப்பாக ராஜகோபாலபுரம் என்ற ஊரில் குளங்களை இரண்டாக பிரித்து அவங்க பைபாஸ் போட்டிருக்காங்க. அதனால் தண்ணி என்ன ஆகிருக்கு அப்படின்னா ரொம்ப ஊருக்குள்ளே புகுந்து அதை அந்த வழியை மறைச்சதுனால அங்கே ஆடு மாடுகள் எல்லாம் இறந்ததாக நாங்கள் ஆய்வில் அறிந்து கொண்டோம். அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய கிராமங்களையும் தேவேந்திர குல வேளாளர் சங்கங்களை பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஏன் என்று கேட்டால் இந்த தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள் தான் ஆதி காலத்திலிருந்து விவசாயத்தை கற்றுக் கொடுத்தவர்கள். விவசாயம் எப்படி செய்ய வேண்டும், தண்ணீர் எப்படி போக வேண்டும், மடை எங்கு கட்ட வேண்டும் என்று அவர்கள் அந்த காலத்திலிருந்து அந்த தொழிலை செய்து வந்தார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அதனால் கரையோர இருக்கக்கூடிய அந்த கிராமங்களுக்கு நீங்கள் ஆற்றங்கரை கரையை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நான் இந்த தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன். நன்றி.
சார், இந்த பாதிக்கப்பட்ட இடத்துல எல்லாம் நீங்கள் முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை சார் வைக்கீங்க? பாதிக்கப்பட்ட இடத்துக்கெல்லாம்
முதலமைச்சரை பொறுத்தளவு என்னன்னு கேட்டால் தமிழக அரசு ஒரு டீம் போடணும், ஒரு குழு போட்டு ஒவ்வொரு கிராமத்திற்கு சென்று நம்முடைய மனிதர்கள் எவ்வளவு இறந்திருக்கிறார்கள், ஆடு மாடுகள் எவ்வளவு இறந்திருக்கின்றன, அவருடைய விவசாய நிலங்கள் எவ்வளவு அழிந்திருக்கின்றன, வீடுகள் எத்தனை இடிபட்டு இருக்கின்றன என்பதை அவங்களுக்கு வந்து நாங்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறோம். அந்த குழு தீர்க்க ஆராய வேண்டும். அந்த குழுவில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் பங்கு பெற வேண்டும். ஏனென்று கேட்டால் அந்த கிராமத்தைச் சேர்ந்த நாட்டாமை, ஊர்க்குடும்பர்களும் அந்த நிலத்தை பற்றி தெரியும். அந்த குழுவில் அவர் இடம்பெற வேண்டும்.
அவங்க சார்பாக வந்து எல்லா பகுதிகளையும் நாங்கள் ஆய்வு நடத்திட்டோம், எல்லாமே சரி செய்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவர்கள் ஒரு நாளில் இந்த ஆய்வுகளை நடத்த முடியாது. குறைந்தபட்சம் இந்த ஆய்வுகள் கிராமந்தோறும் ஒவ்வொரு நம்முடைய மாவட்டந்தோறும் சென்று வருவதற்கு ஒரு வாரம் காலமாக குறைந்ததாகும். அதனால் குழுவினுடைய பார்வை ஆய்வை இன்னும் அதிக நாட்கள் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆத்துப்படிகளை வந்து ஆக்கிரமிப்பு நிறைய இருக்குன்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க சார், பொதுமக்கள். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆக்கிரமிப்புகளை வந்து கண்டிப்பாக அரசு தான் வந்து அகற்ற வேண்டும். அதே மட்டுமல்லாமல் நீங்கள் அரசாங்கத்தில் ஒரு சட்டம் இருக்குது, குளங்களையும் ஏறுகளையும் வீடு கட்டக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இடங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்க வீடுகளையும் குளங்களை கட்டியிருக்க வீடுகளையும் அரசாங்கம் அகற்ற வேண்டும்.
இந்த தச்சநல்லூர் பைபாஸில் ஒட்டி சார் நிறைய ஆற்றுக்குள்ளே சில கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்க. நிறைய ஆக்கிரமிப்பு அங்கே அதிகமாக இருக்குது. அதில் இந்த இபி கரண்டெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க?
கோயில்களை பொறுத்தளவு அது நம்ம புனிதமாக வழிபடக்கூடிய ஒரு இடங்கள். அது வந்து நம்முடைய முக்கியமான நம்முடைய ஆற்றோரங்கள் தான் அந்த கோயில்கள் இருந்தது. கோயில்களை விட்டுவிட்டு மற்ற இடங்கள் கட்டடங்கள், பெரிய பெரிய மால்கள் கட்டுவதை தவிர்க்க வேண்டும்.
அந்த கண் அரவிந்த் மருத்துவமனை வந்து அதே ஆற்றை ஒட்டி தான் இது பண்ணி கட்டியிருக்காங்க. அதை எப்படி பார்க்கிங்க?
சட்டப்படி அதுக்கு வந்து அரசு தான் அந்த மாதிரி காரியங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த இடம் வந்து நெல்லை டவுன் கரிக்காதாப்பு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லை கால்வாயில வந்து வெள்ளம் சூழ்ந்திருக்கு.
அதை
அந்த இடத்துல வந்து விளை நிலங்கள்ல வந்து வீடு கட்டினதுனால பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அந்த வீடுகளை சுற்றி வெள்ளம் சூழ்ந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுல வந்து நீங்க வந்து அரசை குறைய கூறக்கூடாது. குறை கூறதுக்கு வந்து எந்த ரூல்ஸுமே கிடையாது. விளை நிலங்கள்ல இந்த மாதிரி வந்து வீடுகளை கட்டுறதுனால எந்த அளவுக்கு நீங்க வந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. சுத்தி தண்ணி சூழ்ந்துருக்கு என்ன? தண்ணி நான் சுத்தி சூழ்ந்துருக்கேன், மரம்லாம் உடஞ்சிட்டேன். வராண்டா. தயவு செய்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செய்து விளை நிலங்களை வந்து அழிக்காதீங்க. விளை நிலங்கள்ல வந்து இந்த மாதிரி வீடுகளை வந்து கட்டாதீங்க. விளை நிலங்களை விவசாயத்துக்காக மட்டும் பயன்படுத்துங்க.
நான் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து தமிழர் உரிமை மீட்பு அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் லெனின் கென்னடி பேசுகிறேன். கடந்த 2 நாட்களாக, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பெய்த கடும் கனமழை, வரலாறு காணாத கனமழை காரணமாக ஒட்டுமொத்தமாக இந்த பகுதியில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இதுவரை இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோ இல்லைன்னா வருவாய்த்துறை அதிகாரிகளோ இல்லைன்னா திமுகவை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களோ இதுவரை வந்து அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல. அது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய 4 அமைச்சர்களை வந்து நியமிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க. இதுவரை ஒரு அமைச்சர் கூட இந்த மக்களை வந்து பாதிக்கலை. மொத்தம் இங்கே திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் வந்து 55 வார்டு இருக்குது. அந்த 55 வார்டில் வந்து இந்த டவுன் பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பந்துறை தான் வந்து மாநகராட்சியினுடைய எல்லையாக இருக்குது. அதே மாதிரி அந்த பகுதியில் வந்து பாளையங்கோட்டையினுடைய மாநகராட்சி மண்டல மாநகராட்சியினுடைய எல்லையாக வந்து ராஜகோபாலபுரம் இருக்குது. இதே போல் வெள்ளக்கோவில் இது போன்ற பகுதிகள் வந்து இந்த மாநகராட்சி எல்லைகளாக இருக்குது. 55 வார்டுகள் இருக்குது. இந்த மாநகராட்சி எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை கூட இந்த அரசு வந்து விஓஓ தலையாரியோ இல்லைன்னா மற்ற அரசு அதிகாரிகளோ வந்து இதுவரை வந்து பார்த்து இந்த மக்களை மீட்டெடுக்கலை. அது மட்டும் இல்லை, இந்த மக்களுடைய வாழ்வாதாரங்கள் இழந்து இங்கே இருக்கிறாங்க. ஒரு இதுவரை இந்த அரசினுடைய சார்பாக வந்து எந்த அதிகாரிகளும் வந்து இந்த மக்களை பார்க்கல. மிகப்பெரிய அளவில் சேதாரங்கள், விவசாய நிலங்கள் சேதாரமாக இருக்குது. இந்த மக்களுக்கு வந்து அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி தெரியல. ஒட்டுமொத்த வாழ்வாதாரங்களும் இழந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி தமிழக முதல்வர் வந்து அரசு அதிகாரிகளை நியமிச்சிருக்கிறோம். வெள்ளம் ஏற்பட்டு பாதிப்புக்குள்ளான பகுதி மக்களை வந்து பார்க்கறதுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை நாங்கள் நியமிச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதுவரை அரசு அதிகாரிகள் இந்த மக்களை வந்து இதுவரை பார்க்கல. ஏன் விஓ தலையாரி கூட அந்த மக்களை வந்து எட்டி பார்க்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குது, எட்டி பார்க்காத சூழ்நிலை தான் இருக்குது. இவங்க மக்கள் வந்து இவங்களே தன்னை வந்து பொருட்கள் எல்லாத்தையும் மீட்டெடுத்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிற சூழ்நிலை தான் இருக்குதே தவிர அரசு வந்து இதுவரை இது பண்ணல. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் வந்து குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த மக்களை வந்து இதுவரை வந்து சந்தித்து அவர்களுக்கு என்ன தேவை, அட்லீஸ்ட் இந்த உணவு தேவைகளை கூட இந்த அரசு வந்து பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. உணவு தேவைகளே வந்து இங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் இங்கே இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான் ஒவ்வொரு ஏரியாவுமே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து சாப்பாடுகளை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து அரசு சார்பாக வந்து இதுவரை எந்த வித அடிப்படை வசதி, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய கொக்கரகுளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை கூட இதுவரை போய் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பார்க்கல. வீடுகள் பல்வேறு வீடுகள் இழந்திருக்காங்க, மக்கள் வந்து வீடுகள் இழந்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கால்நடைகள் வந்து இறந்து இப்போ 1000க்கும் மேற்பட்ட கால்நடைகள் செத்து மிதக்குது. திருநெல்வேலியோடைய நிலைமை எப்படி இருக்குன்னா தூத்துக்குடியோடைய நிலைமை அதை விட கொடூரமாக இருக்குது. தாமிரபரணி ஆற்றோர பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த மக்களை வந்து இதுவரை அந்த அரசு வந்து மீட்டெடுக்கலை. இங்கே இருக்கக்கூடிய மீட்பு படை, தமிழகத்தினுடைய மீட்படை ரெஸ்கியூ டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெஸ்கியூ டீம் வந்து இதுவரை வந்து அவங்ககிட்ட எந்த இதுவுமே இல்லை, மீட்கிறக்கூடிய அளவுக்கு வந்து எந்த சக்தியும் இல்லை, எந்த படைபலமும் இல்லை, பலமே இல்லை, அவங்கக்கிட்ட எந்த சாதனங்களும் இல்லை, மக்களை மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு சாதனங்கள் இல்லை. இவ்வளோ இடர்பாடுகளில் இந்த மக்கள் சிக்கி சின்ன பின்னமாக இருக்காங்க. அரசு உடனடியாக இந்த மக்களை வந்து பாதுகாக்கும் வண்ணமாக உடனடியாக பார்வையிட வேண்டும். தெரு தெருவாக, வீதி வீதியாக, வீடு வீடாக சென்று ஒவ்வொரு மக்களையும் பாதுகாத்து அவர்களுடைய குறைகளை உடனடியாக நிவர்த்தி செய்யணும். அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கணும். அதுக்கு முன்னாடி உயிர் வாழ்வதற்கு உணவு தேவைகளை பூர்த்தி செய்யணும். சில இடங்களில் வந்து கரண்ட் இன்னும் சரிப்படுத்தலை, விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த விவசாய நேரம், இது வந்து விவசாய நேரம், இங்கே இருக்கக்கூடிய நெல் பயிரிட்டிருக்காங்க. அந்த பயிரிட்ட அந்த விளைநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டு தண்ணியோடு போயிருக்குது. மக்களை பாதுகாக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டருடைய சீஃப் மினிஸ்டருடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்கிறாப்புல. வந்துட்டு இதுவரை எங்கே போனார்னு தெரில. ஒரே ஒரு நாள் மட்டும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போயிருக்கிறாப்புல. இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், ஆளுங்கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்கள், எம்எல்ஏக்கள் யாருமே வந்து இந்த மக்களை வந்து இதுவரை பார்க்கல. மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இந்த மக்கள் தன்னைத்தானே சுயமரியாதைக்காரர்கள், தன்னைத்தானே மீட்டெடுத்துக் கொள்வார்கள். ஆனால் நாளைக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் ஏற முடியாத சூழ்நிலையை இந்த மழை வெள்ளம் இந்த இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையை வந்து நீங்கள் கருத்தில் கொள்ளணும். இந்த மக்களுக்கான தேவைகளை வந்து உணர்ந்து இந்த மக்களை காக்கின்ற வேலைகளை வந்து பார்க்கணும். இன்னும் வர இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய எம்எல்ஏ, குறிப்பாக பாளையங்கோட்டையினுடைய எம்எல்ஏ எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வந்து இந்த மக்களை வந்து நீங்கள் எப்படி மீட்டெடுக்க போகிறீங்க? 3 மாவட்டங்களும் மிகப்பெரிய அளவில், வரலாறு காணாத அளவில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை இந்த சந்திச்சிருக்காங்க இந்த மழை நீர் காரணமாக. உடனடியாக இந்த அரசு வந்து அவர்களுக்கு உரிய நிவாரணங்களை அறிவிக்கணும். உடனடியாக சென்று பார்வையிடணும். பாருங்க, இந்த ஆற்றோர பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளும் அடித்து செல்லப்பட்டிருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஆற்றோட போயிருக்குது. மக்களை வந்து மீட்டெடுக்கணும்னா உடனடியாக அரசு வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து அவங்களுக்கு நிவாரணமும், இங்கே விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த விவசாய நிலங்களுக்கான உரிய நிவாரணமும் கொடுக்கணும். மக்கள் வந்து மீண்டும் வந்து இந்த சிக்கலில் ஏற்படாத அளவுக்கு வழிமுறைகளை செய்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.